வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அண்ணா இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, மாட்டு மேல யாரும் தவிரக்கூடாது, இண்டிவிஜுவலா யாரும் காலில் முட்டிடக்கூடாது. தவறும் பட்சத்தில் வீரத்தமிழர் வடமாடு பேருடைய விதிமுறைக்கு உட்பட்டு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நகர் பையூர் சிவகங்கை நகர் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்கள் சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி INR ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பை
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்றி சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிகளுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் விஜய் அவர்களையும், மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பிரின்ஸ் ஆடியோஸ் உரிமையாளர் வி மனோகரன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடி சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நகர் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த அஞ்சூர் நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட அஞ்சூர் நாடு பூவந்தி INR ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பையூர் ஸ்ரீ ஐயனார் துணையுடன் டி கே பி பாலாஜி நினைவுக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அசால்ட் காரி உரிமையாளர் விஜய் தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை ஆவாரங்காடு மண்ணின் மைந்தர் சென்னை புகழ் இளங்கோ அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை நகர் ஆவாரங்காடு சென்னை புகழ் இளங்கோ அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை, சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை சக்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலை வைத்து வந்த காளையா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் காளை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு மண்ணின் மைந்தர் சென்னை புகழ் திரு இளங்கோ அவர்களை வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பிரெண்ட்ஸ் ஆடியோ உரிமையாளர் வி மனோகரன் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை உரிமையாளர் அன்பு அண்ணன் விஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை முனியாண்டி தேவர் காலினுடைய உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்
மேலும் சிறப்பு பரிசாக எஸ் எஸ் பி கருங்காலக்குடி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் கே தனுசியா சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, லிங்கே சம்பளம் கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் மறைக்காலை உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவன் காலை அசுரன் காலை உறவுகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சூரக்குடி செகுட்டு ஐயனார் சந்தி வீரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள்
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் திருமுக்காணிப்பட்டி.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள்
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ் பி சம்பத் ஹரிமித்ரன் அவரது கருடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வீரக்குடி நாடு தினேஷ் தேவர்பட்டி நவீன் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்குள்ள வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நகர் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி INR ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பையூர் ஸ்ரீ ஐயனார் நினைவாக ஐயனார் துணையுடன் பையூர் டி கே பி பாலாஜி நினைவுக்குழு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப அந்த முன்னாடி நிக்கிற வண்டி எடுத்திருக்க டாடா ஏஸ்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் சூர்யா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ் கே தனுசியாடிய உரிமையாளர் அன்பு சகோதரர் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி லிங்கேசம்பலம் மறைக்காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு புகழ் ஓங்கிடா, அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பையூர் ஸ்ரீ ஐயனார் துணையுடன் டி எஸ் கே பாலாஜி நினைவுக்குழு நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து வாழ்வோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சீட்டியடி சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பையூர் டி கே பி பாலாஜி நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. காயம் பட்டிருந்தா தயவு செய்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க வீரர்கள். அண்ணே அடுத்த சுற்று அறிவிச்சு பத்து நிமிஷம் ஆச்சுன்னு ஆளை காணோம். ஹலோ, மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ் பி சம்பத் ஹரிமித்ரன் அவரது கருடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பொது